வணக்கம். தன்னை தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். ஒருவன் தன்னைத்தான் காத்து கொள்வதானால் சினம் வராமல் காத்து கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். நமக்கெல்லாம் ஒரு எதிரி இருக்கான், ரொம்ப மோசமான ஆளு. எப்பவுமே நம்மளை ஏதாவது ஒரு பிரச்சனையில போய் சிக்க வச்சுக்கிட்டே இருப்பான். நம்மளை எப்பவுமே நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாகட்டும், இல்லை தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட போய் நம்மளை பிரச்சனை பண்ண வச்சுக்கிட்டே இருப்பான். எப்பவும் நம்ம மன நிம்மதியை அழிச்சுக்கிட்டே இருப்பான். நிம்மதியாகவே இருக்க விட மாட்டான். அந்த எதிரி வேற யாருமே இல்லை, நம்ம கோவந்தான். நம்முடைய கோவந்தான் நம்முடைய எதிரி. சரி, நம்ம மனம் எப்பவுமே ஒரு நிலையில இருக்கிறது இல்லை, ஒரே நிலையில இருக்கிறது இல்லை இல்லையா? எப்பவுமே மாறிக்கிட்டே இருக்கும். சில நேரத்தில் என்னன்னே தெரியலப்பா, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியாக இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். சில நேரத்தில் என்னன்னே தெரில, இன்னைக்கு ஒரே மூட் அவுட்டாக இருக்குது, ஒன்றுமே செய்யவே தோணலை அப்படின்னு சில நேரத்தில் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த மனநிலை ஒன்று போலவே எப்பவும் இருக்கிறதே கிடையாது, மாறிக்கிட்டே இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம மனம் வெவ்வேறு நிலைகளில் இருக்கும். நம்ம அன்பு, சந்தோஷம், அப்புறம் நமக்கு பிடிச்சதை நம்ம செய்யறது, விட்டு கொடுத்து போகிறது, இணக்கமாக இருக்கிறது, இந்த நல்ல விஷயங்கள் நடக்கும்போது மனம் மேல்நிலையில் இருக்கும். நம்ம அது போல் நடந்துக்கும் போது நம்ம எண்ணங்கள், நம்ம பேசுகிற வார்த்தைகள் இதெல்லாம் சரியாக இருக்கும்போது நம்ம எண்ணம் எப்பவுமே மேல்நிலையிலே இருக்கும், நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கும். நம் கோவம் இது போல் கெட்ட குணங்கள் நமக்கு வரும்போது இந்த இந்த மனம் டவுன் ஆகிடும், கீழே கீழே இறங்கிடும். இப்போ என்ன ஆகும், நமக்கு எப்பவுமே ஒரு கவலை தான் இருக்கும். அந்த மனம் டவுன் ஆயிடுச்சுன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மூட் ஸ்விங் ஆகிடும். இப்போது எப்பவுமே ஏதோ டிப்ரெஷனாக இருக்கிற மாதிரி, ஏதோ பிடிக்காத மாதிரி, ஒரு எப்பவுமே கவலையாக இருக்கிற மாதிரி, இது மாதிரிலாம் நடக்கும். அது எப்பவுமே நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம மனம் டவுன் ஆகுதா, எந்த மாதிரி நிலையில இருக்கு, இந்த மனம் அந்த கோவப்படுறோம் இல்லையா, அந்த கோவப்படுற நேரத்தில் இந்த மனம் அலை சுழல் மாதிரி சுழட்டிக்கிட்டே இருக்கும், ஒரு நிலையில் இருக்காது, அறிவே வேலை செய்யாது. அந்த நேரத்தில் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், நம்ம பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே தப்பாக தான் இருக்கும்.
நம்ம தள்ளி போடணும். பெரியவங்களா சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் தள்ளி போடுப்பா, கொஞ்சம் ஆற போடு இந்த விஷயத்த அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த நேரத்துல நம்ம என்ன செஞ்சாலும் தவறாகத்தான் இருக்கும். அந்த கோவம் ஆறணும். அந்த கோவம் வர நேரத்துல நமக்கு அறிவு வேலை செய்யாது. நம்ம எது சொன்னாலும் அது தவறுல தான் போய் முடியும். இப்போ நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மனம் என்ன டவுன் ஆகுதா, எந்த நிலைக்கு போகுது அப்படின்னு நமக்கு நம்ம சுய பரிசோதனை செய்யணும். அந்த விழிப்புணர்வுல இருந்துகிட்டே இருக்கணும். அப்புறம் இதுக்கு என்ன வழி? இந்த மனம் டவுன் ஆயிட்டு தான் இருக்கு. சில நேரத்துல அப்படியே ஏதோ மாதிரி இருக்கு மனம், அப்படியே டவுன் ஆயிடுது. அந்த கோவம் வர நேரத்துல என்ன என்ன பண்றதுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி அப்படியே டவுன் ஆயிடுது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஹோ ஓ போ போனோ ப்ரேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா 4 வார்த்தைகள். I am sorry, please forgive me, I love you, I thank you. இந்த 4 வார்த்தைகளும் ஹை ஃப்ரீக்வன்சி வேர்ட்ஸ். அதாவது அதிகபட்சமான ஒரு நல்ல ஃப்ரீக்வன்சியை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள். எனக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அதை நான் ஏத்துக்கிறேன். I'm sorry, அந்த சூழ்நிலை வந்ததுக்கு I'm sorry, please forgive me, என்னை மன்னிச்சிரு பிரபஞ்சமே, பிரபஞ்சமே இல்லை இறைவனே, உங்களுக்கு எது பிடிக்குதோ. இறைவா உங்களை அதிகமாக நான் நேசிக்கிறேன், இறைவா நீங்க கொடுத்த எல்லாத்துக்குமே நன்றி, பிரபஞ்சமே நீங்க கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி. இப்போ அந்த நிலையில அது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த 4 வார்த்தையை I'm sorry, please forgive me, I love you, I thank you, இந்த வார்த்தைகளை நம்ம அந்த உணர்வு பூர்வமாக சொல்லிக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா இது வேண்டாம் அப்படின்னா நமக்கு பிடிச்ச இறைவனுடைய திருப்பெயரை, திருநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்ம மனம் ஆட்டோமேட்டிக்காக உயர்நிலைக்கு வந்துடும். சரிங்களா? எப்பவுமே மனதை உயர்நிலையிலே வச்சுக்கணும், அதை சந்தோஷமா வச்சுக்கணும். அப்போதான் நமக்கு அந்த கவலையில, இந்த கோவத்தால வர நம்ம இந்த டிப்ரெஷனுக்குள்ள நம்ம போக மாட்டோம். ஒரு கதை ஒன்று இருக்கும் இதை பத்தி. ஒரு அரசன் வந்து தன்னுடைய பரிவாரங்களோட அந்த காட்டு வழியா போயிட்டுருக்காரு. அப்போ போயிட்டுருக்கும்போது ஒரு மகான் வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்காரு. உட்காந்துட்டு இருக்கிறத அரசன் பார்த்துட்டு அவர்கிட்ட போய் பேசுறாரு.
மகானே, எனக்குள்ள ரொம்ப நாளா ஒரு கேள்வி இருக்கு. சொர்க்கம்னா என்ன? நரகம்னா என்ன? அப்படின்னு நான் பல பேர்கிட்ட கேட்கிறேன். அவங்க ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு விதமான பதில்களை சொல்றாங்க. எனக்கு புரியவே இல்லை. நீங்களாவது எனக்கு புரிய வைங்க அப்படின்னு கேட்கிறாரு. அந்த மகான் வாயவே திறக்கல, பேசவே இல்லை. மறுபடியும் கேட்கிறாரு. மறுபடியும் அவர் எதுவுமே பேசல. அப்புறம் இவருக்கு, உங்களை தான் கேட்குறேன், உங்களுக்கு காது கேட்குதா இல்லையா அப்படின்ட்டு இவர் கொஞ்சம் கோவமா பேசுறாரு. அப்புறம் மகான் வந்து, நீ அரசனா இருந்தா உனக்கு என்ன நான் பதில் சொல்லணுமா என்ன? நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா? உன்னெல்லாம் மதிக்கவே முடியாது அப்படின்னு எதேதோ அந்த அவரை கோவப்படுத்துற மாதிரி சில வார்த்தைகளை வந்து இவர் பேசுறாரு. இந்த அரசனுக்கு ஒரே அவமானமா போச்சு. அவரை சுத்தி அவருடைய பரிவாரங்கள், அவருடைய காவலாளிகள் எல்லாமே நிக்கிறாங்க. எப்பவுமே அவர்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவங்க. அவங்க முன்னாடி இவர் இப்போ இவ்வளோ தரக்குறைவா பேசுனதும் இவருக்கு முடியல, கோபம் அதிகமா வந்துருச்சு. அப்படியே அவர் உரையில இருந்த வாளை எடுத்து வெட்டலான்னு போறாரு. இதுதான்ப்பா நரகம் அப்படின்ட்டு சொல்றாரு. இவருக்கு அரசருக்கு புரிஞ்சிச்சு, ஓ, நம்ம கேட்ட கேள்விக்கு இவர் பதில் சொல்றதுக்காகத்தான் இப்படி பேசியிருக்கிறாரு அப்படின்னு புரிஞ்ச உடனே, ஐயோ மகானே, நான் இப்படி இந்த கோவத்துல இப்படி ஒரு செயலை செய்ய பார்த்தனே, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு போய் காலில் விழுந்தாராம். இதுதான்ப்பா சொர்க்கம் அப்படின்னு சொன்னாராம். அதாவது நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் அது அன்பா, கனிவா, கருணையோடு இருக்கும்போது அதுதான் சொர்க்கம். அப்போ அங்கே எப்பவுமே ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? நம்மளை சுற்றி நல்ல வைப்ரேஷன் இருக்கும், நம்மளை சுற்றி நல்ல ஆட்கள் இருப்பாங்க. நம்ம அன்பும் கருணையுமா இருக்கும்போது எப்பவுமே நமக்கு நல்லது தான் நடக்கும். இப்போ நம்ம அந்த கோவத்தில் போயிட்டோம்னு வச்சுங்களேன், நமக்கு இந்த அறிவு வேலையே செய்யாது. நம்ம என்ன செய்கிறோம்னு தெரியாது. நம்ம எப்பேற்பட்ட தவறை கூட செய்ய வச்சிரும். அப்போது நம்மளை அழிக்கக்கூடியது எது? நம்முடைய கோபம் தன்னையே அழிச்சிடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.